ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ராசி பலன் தான் பார்க்க போகிறோம். மேஷம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சந்திரன் 3ல் இருக்கிறதுனால ஏதாவது பயணம் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சின்ன சிறுதூர பயணம் ஏதாவது இருக்கும். அதே மாதிரி உடன் பிறந்த தம்பி, உங்களுக்கு இளையவர், அவங்க தங்கச்சி இவங்க கூட ஏதாவது வாக்குவாதம் வர்றதுக்காக வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ரிஷபம் பார்த்தீங்கன்னா 2ல் சந்திரன் இருக்கிறதுனால வருமானத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வருமானம் குறையிறதுக்காக வாய்ப்பு இருக்குது. எங்கேயாச்சும் செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வாக்கில் கவனமாக இருங்க. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வர்றதுக்காக வாய்ப்பு இருக்குங்க. மிதுனம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே குழப்பமான மனநிலை இருக்கும். ஏதாச்சும் முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறிட்டு இருப்பீங்க. அதையே பற்றி ஏதாச்சும் ஒரு சிந்தனை இன்றைக்கி இருந்துக்கிட்டே இருக்கும். கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் 12ல் இருக்கிறதுனால இன்றைக்கி தூக்கம் வராது. ஏதோ ஒரு மன கஷ்டமாகவே இருக்கும். சாப்பிட முடியாது. உடம்புல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கிற மாதிரியே இருக்கும். ஏதாவது கடன் வர்ற சூழ்நிலையும் இன்றைக்கி இருக்குங்க. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. சிம்மம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சந்திரன் வந்து 11ல் இருக்கிறதுனால ஒரு லாபகரமான நாள் அப்படின்னு சொல்லலாம். லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேய்பிறை சந்திரனாக இருக்கிறதுனால லாபம் அப்படின்னு சொல்ல முடியாது. லாபம் வந்து உங்களுக்கு நட்டமாக கூட ஏற்படுறதுக்காக வாய்ப்பு இருக்கலாம். கன்னி பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் அன்றைக்கி அவங்க தொழிலை பற்றி ஏதாச்சும் பெரிய சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். தொழில் இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இப்படி விரிவுபடுத்தலாமா, இப்படி கொண்டு போகலாமா அப்படின்னு தொழில் பற்றின சிந்தனையாகவே இன்றைக்கி இருக்கும் உங்களுக்கு. துலாம் வந்து இன்றைக்கி அவங்க அப்பா மூலயமா ஏதாச்சும் பிரச்சனை வர்றதுக்காக அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா சிறு தூர பயணம் ஏதாவது பொங்கல் இன்றைக்கி மேற்கொள்ளலாம். அப்பாவுக்கும் உங்களுக்கும் சண்டை வர்றதுக்காக இன்றைக்கி வாய்ப்பு இருக்குங்க. விருட்சிகம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உடம்புல ஏதாச்சும் ஒரு நோய் இருக்கலாம். இல்லை வம்பு வழக்கு பிரச்சனை நீங்களாக தேடி போய் வம்பு வழக்கு பிரச்சனையை இழுத்துட்டு வருவீங்க. தனுசு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட்டாளிகள், உங்கள் நண்பர்கள், மனைவி, கணவன் இவங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். இல்லை இவங்களை பற்றி யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஏதாவது வெளியூரில் இருக்கலாம், அவங்க உங்களை விட்டு தள்ளி இருக்கலாம். இவங்களை பற்றி ஏதாவது உங்களுக்கு ஒரு சிந்தனை இது ஓடிக்கிட்டு இருக்கும். மகரம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஏதாவது உங்களுக்கு ஒரு நோய், ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு நோய் வந்திருக்கும். இல்லை அந்த நோயை பற்றி ஏதாச்சும் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஏதாச்சும் கடன் வாங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. கடன் இல்லை வாங்கியிருப்பீங்க, எப்படி திருப்பி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த சிந்தனையெல்லாம் இன்றைக்கி ஓடிக்கிட்டு இருக்கும். கும்பம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு குழந்தை மூலமாக உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். குழந்தைங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏதாவது மனஸ்தாபம், குழந்தைங்களால் உங்களுக்கு ஏதாவது மன கஷ்டம் வர்றதுக்காக வாய்ப்பு இருக்குங்க. மீனம் அவங்க அம்மா கூட ஏதாவது சண்டை, இல்லைன்னா அவங்க வண்டி வாகனம் இதனால் ஏதாச்சும் பிரச்சனை வந்து அதுக்கு ஏதாவது செலவழிக்கிற மாதிரி இன்றைக்கி இருக்குங்க. அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ ஏதோ முடிச்சுக்கிறேன். நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.
இந்த வீடியோ நமக்காக ஸ்பான்சர் பண்ணுறவங்க SBO. வீட்டிலேருந்து ஏதாவது வேலை செய்யலாம்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா SBO உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். மேலும் விவரங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்தேன், கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.